ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season eight Tamil. So இந்த வீடியோவில் நேற்று இரவு வந்து பார்த்தீங்கன்னா முத்து வந்து ரொம்ப உடஞ்சி போய் தீபக் அவர்கள் அவர்களுடைய இருந்த அந்த ஒரு பயணம் பற்றி நினச்சி நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தார். இன்னொரு பக்கம் நம்ம ஃபேட்மேன் அவர்கள், நான் வெளியே போயிடுறேன், என்னை விட்டுருங்க, எனக்கு என்னவோ என்னால் தான் நான் இப்படி பேசுகிறதுனால தான் தீபக் வந்து வெளியே போயிட்டாரு, எனக்கு எனக்கும் பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி பயப்பட ஆரம்பிச்சேன். பிக் பாஸ் என்னை கூப்பிடுங்க, எனக்கு உள்ள நான் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி வந்து பயங்கர புலம்பல். அதுக்கு முத்து சொன்ன ஒரு சூப்பரான பதில், அப்புறம் முத்து எடுத்த ஒரு விபரீத முடிவு, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் மறந்துடாதீங்க, சரியா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேட்மேன் வந்து தீபக்கோடைய எவிக்ஷனுக்கு ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா வருத்தப்படுறாரு. அதாவது ஒருவேளை நம்ம பேசுனது ஏதாவது பேக் ஃபயர் ஆகி வேறு மாதிரி போயிடுச்சு அப்படிங்கிறது தெரில. இன்னொன்று முத்துக்குமரன் மேலேயே அவருக்கு ஒரு அவர்ஷன் இருக்குது. நம்ம வந்து பிஆர்னு சொல்லி இப்படி சொல்லிட்டோம் ஓப்பனாக, மக்கள் ஏதாவது மாறி ஓட்டுக்கிட்டு போட்டு வேறு யாராவது வந்து ஜெயிக்க வச்சுருவாங்களா அப்படின்ற ஒரு பயம் வந்து அவர்கிட்ட இருந்துகிட்டே இருக்குது. பிக் பாஸ் போய் பார்க்கணுன்றாரு. நான் மட்டும் இப்போ போய் கேட்கணும் பிக் பாஸ் கிட்ட, என்னால் தான் தீபக் வெளியே போயிட்டேன்னு சொல்லிட்டாருன்னா நான் இங்கேருந்து கிளம்பிடுவேன், நான் இங்கே இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது, நான் ஒரு நல்ல ஒரு பிளேயரை வந்து நான் கெடுத்து விட்டேன் அப்படின்ற மாதிரி முத்து முத்துக்கிட்ட வந்து புலம்பிகிட்டு இருந்தார். அப்போ முத்து ஒரு பாயிண்ட் தான் சொன்னார், என்ன விடுங்கண்ணே, தூங்குங்கண்ணே, பார்த்துக்கலாம், பிக் பாஸ்ட்டு கூப்பிட்டு பேசு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் போயிட்டார். அடுத்து வந்து உட்காந்துருக்கும் கல் மாதிரி மனுஷன் அப்படியே உட்காந்துட்டு கண்ணு கலங்காமல் அப்படியே உட்காந்துட்டு இருக்காரு. ரொம்ப அடிபட்டு இருக்காரு. இவருக்கும் தீபக் வந்து மிஸ் பண்ணுறாரு. தீபக்குடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, அப்புறம் இங்கே மஞ்சரியோடது, அப்புறம் வந்து சாச்சனாவோடதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணி யோசிச்சுட்டு இருக்கும்பொழுது எனக்கு ரொம்ப ரொம்ப அடிபட்டு ஒரு விஷயம் நான் வந்து பார்த்தீங்கன்னா இருந்தேன் அப்படின்னா தீபக் மட்டும்தான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தார். இப்போ விமர்சனங்கள் நிறைய என்ன வருதுன்னா, நீ தீபக் கூட ஒழுங்காக விளையாண்டுருந்த, அவரை எதிர்த்திருந்த அப்படின்னா தீபக் வந்து மேபி வந்திருப்பாரு, உங்க கூட கடைசி வரைக்கும் இருந்திருப்பாரு. ஆனால் நீ தீபக் அண்ணன் அண்ணன்ட்டு வந்து நீ தான் வெளியேற்றின அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது இவங்க மேலே இருக்க தப்பு வந்து ரெண்டு பேர் மேலேயும் இருக்குது. நீங்கள் வந்து இதை முத்து மட்டும் சொல்ல முடியாது. ஏன் முத்து எதிராக தீபக் ஆட வேண்டியதானே, ஏன் முத்து தான் தீபக் வந்து வாழ்க்கை போடணுமா அப்படிலாம் கிடையாது. இங்கே ரெண்டு சைடுமே தப்பு இருக்குது, ரெண்டு பேருமே சேஃப் கேம் தான். இங்கே இருக்கவங்க எல்லாருமே சேஃப் கேம் தான் எனக்கு தெரிஞ்சு ஆடி இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து முத்து யோசிக்கிறது தப்பு. ஏன்னா முத்து அதான் யோசிச்சுட்டு இருக்காரு, ஒருவேளை தீபக் அண்ணன் எப்படி நம்ம சரியாக விளையாடலையா அப்படின்ற மாதிரி, மக்கள் ஓட்டு போடலன்ற மாதிரி ஒரே புலம்பல், பயங்கர புலம்பல். ஸோ லைவ் ஃபுல்லாக ஒரு பக்கம் ஃபேட்மேன், ஒரு பக்கம் முத்து. கடைசியாக முத்து என்ன சொல்கிறாரு, என்ன இப்போ என்னண்ணே உனக்கு, நான் என்னண்ணே இப்போ நீ பிஆர் வச்சு தான் நான் தோற்றுருவேன்லண்ணே, தோற்றுட்டு போகிறேண்ணே, விடுங்கண்ணே, பார்த்துக்கலாண்ணே, இப்போ என்ன முடிஞ்சு லாஸ்ட் என்ன, நான் தோற்றுருவேன் அவ்வளோதானே, விடுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். நீ போய் படுனே அப்படின்னோடனே ரவீந்தருக்கு இன்னும் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா அவன் நம்மளை போட்டு இன்னும் காயப்படுத்துறானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ரவீந்தர் வந்து ரொம்ப விரக்தி ஆகிட்டார். சரி ஓகேடா சொல்லிட்டு போய் ஏதாவது வேணுமா, ஆப்பிள் வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைடா இது வேணாண்டா அப்படின்றாரு. மனசு ரொம்ப வலி.
அவர் எப்படி நினச்சிட்டாருன்னா, தீபக் வந்து நம்ம வேறு டாப் ஃபைவ்ன்ட்டோம், இவங்க இப்படி புரட்டி விட்டாங்க, முத்துக்குமரன் அதே மாதிரி வந்து தூக்கி விட்டாங்கன்னா அப்போ அவருக்கு எவ்வளோ பெரிய கேவலம். அதனால் அவர் வந்து கொஞ்சம் நடுங்க ஆரம்பிச்சிட்டாப்புல. ஆனால் முத்துக்குமரன் வெளியே வந்து நம்ம சிவகுமார்கிட்ட பேசும் பொழுது ஜாக்லினுடைய கேமை எக்ஸ்போஸ் பண்ணது நல்லா இருந்தது. ஜாக்லின் என்ன சொல்லுவாங்கன்னா, எதை பற்றியும் கேட்காம முத்துவும் ரவீந்திரனும் பேசுனாங்க கேட்காம திடீர்னு எழுந்திரிச்சு, இல்லை இல்லை முத்து வந்து ரவீந்திர கிட்ட ரவீந்திரன் அப்படி பேசலன்ட்டாங்க. அது தவறு. ஆக்சுவலாக அவர் பேசியிருக்காரு. அதை சிவகுமார் வந்து கோர்த்து விட்டு கொஞ்சம் அப்படியே வேறு வேலை பண்ண பார்க்குறேன். ஒரு சைடு இது போயிட்டுருக்கு, சரியா? அப்போ இங்கே முத்துக்குமரன் சொல்லிகிட்டு இருக்கும் பொழுது, எனக்கு நான் போட்டிருக்கேன் எஃபர்ட், அதில் நம்பிக்கை இருக்குது, இவர் வந்து சொல்லிட்டாருன்னா அந்த எஃபர்ட்லாம் வந்து பொய்யாயிராது அப்படின்ற மாதிரி ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு இருந்தால் நல்லா இருந்துச்சு. சரி, இதான் வந்து முத்துவோடைய பிளான். முத்துவோடைய முடிவு என்னென்னா, என்னை எப்படினாலும் நினைக்கிட்ட மக்கள், நான் தோற்று போனாலும் பிரச்சனை இல்லை, நீ விடு யோசிக்காத அப்படின்ட்டார். அடுத்து கட் பண்ணால் சௌந்தர்யா, சாச்சனா என்ன சொல்லியிருக்குன்னா, சௌந்தர்யா வந்து சௌந்தர்யாவுடைய ஃபேன்ஸோ இல்லை பிஆரோ வெளியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிம்மை வாங்கி கொடுத்து ஓட்டு போட வைக்கிறாங்கன்னு சொல்லி ஏதோ உருட்டி இருக்கு போல். அந்த மாதிரி எதுவும் நடக்கலை. பட் சாச்சனாவை ஏதோ உருட்டி விட்டுருக்கு, அதுக்கு இது இது பீதி ஆகிடுச்சு. அதுக்கு பாருங்க, இது ரீசனிங் பாருங்கள். சௌந்தர்யா வெளியே உங்களை யாராவது அடிச்சிருந்தாங்க அப்படின்னா அது என்னுடைய ஃபேன்ஸாக இருப்பாங்க, பிஆர் கிடையாது. பிஆர் அந்த மாதிரி நல்ல பசங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது எனக்கு காமெடியாக இருந்தது. அடே பாவி, ஃபேன்ஸு பிஆர் என்னென்ன பித்தலாட்டம் பண்ணியிருக்கா பாருங்களேன். ஆ கேட்டால் நான் ஜென்யூனாக ஆடுறேன், நான் ரியலாக இருக்கேன், ராவாக இருக்கேன், ஆ ஹானஸ்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு எப்படிப்பட்ட வேலையை பார்த்துட்டு முடியல. வர்றவங்கெல்லாம் வந்து முத்து ஜாக்குன்னு சொல்கிறாங்க, பின்ன ஒன்று எப்படி சொல்லுவாங்க? நம்ம இவங்ககிட்ட புலம்பிகிட்டு இருக்காங்க, ரியா கிட்ட. ரியா முதல் முத்துக்கு சொம்பு அடிச்சுட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா, நான் உனக்கு தான் நண்பா வந்தேன், சரி மச்சான் வேற லெவல் மச்சான், நீ செம்மையாக விளையாடுற மச்சான் அப்படின்றாங்க. ஏய் யார் நீ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ கடைசி சவுண்டுக்கு வந்து இப்போ ஒரு பீதி ஏற்பட்டிருக்கு. பிஆர் வெளியே வேறு மாதிரி போயிடுச்சா, இல்லை என்ன பண்ணுறது, யார் அடிக்கிறாங்க, எப்படி கேம் போயிட்டுருக்கு அப்படின்றத குழம்பிட்டாங்க. ஸோ பார்ப்போம் என்ன நடக்க போகுது. இதுதான் லைவில் முக்கியமாக நடந்தது நேற்று ரெண்டு விஷயம். உங்களுடைய கருத்துக்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.